Tournament first poll decider match Kaduvetti Viduthi versus ஆக்சுவலாக காடுவெட்டி விடுதிக்கு ஃபஸ்ட் ரவுண்டு ஆஃப் நட் வரல, அதன் காரணமாக ஃப்ரீ கோட்டு. மணி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது குமரேசன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மீமிசல் ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே ஏந்தி விட்டுருக்காரு லாங் ஆப்பில். போன மேட்ச்சுக்கு இதே மாதிரி தான் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணார். இந்த மேட்ச்லையும் சிக்ஸ் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணுறாரு குமரேசன்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு தான் பந்து
ஸ்டார்ட் பண்ண செகண்ட் ஒன் அதே மாதிரி தாங்க ஆர்சார்.
மீண்டும் அருமையாக சைட் திசையில் தூக்கி ஆடப்பட்ட பந்து
அடுத்த பந்தையும் சான்ஸ் ஃபார் கேட்சா இல்லைங்க, தாண்டி தான் போயிருக்கு.
நடுவரின் கவனத்திற்கு
ஆறு பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலையும் ரெண்டு ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே ரா ராஜ் பாலில் குமரேசன்.
ஆறு ஆறு நல்லதொரு
கீப்பர் அப் டு போயிட்டாரு. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா எக்ஸ்ட்ரா கவரில் போயிருக்கு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியுதா? போயிருச்சுங்க பவுண்ட்ரி. ரெண்டு ஆறை தொடர்ந்து ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே குமரேசன்.
நான்கு. நல்லதொரு
ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா?
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
போயிருச்சா? விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்டரி போயிடுச்சுங்க. இங்கே ஒன் மோர் பவுண்டரி.
நான்கு.
ரெண்டு ஆறை தொடர்ந்து ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி குமரேசன். குமரேசன்
பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு குரு. டேரக்ட் கிட்டக்கா உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். சிங்கிள். ஃபர்ஸ்ட் பார் பிளேயோட last one more super delivery நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு இத்துடன் ஓவர் மூன்று.
Super first power play over Kalaiyarajan Viduthi first ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
வெறும் ஓவர்கள் முடிவு.
செகண்ட் ஓவர் பட எங்கள் குரு ஃபர்ஸ்ட் ஒன்
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
தெரிச்சு போயிருக்கு பாயிண்டில். கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியாது. போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்கு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. இந்த ஓவர்லேயும் நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் குமரேசன். செகண்ட் ஒன் ஓட்டம்புல எல்லாம் மிட் விக்கெட்டில் ஏந்தி இருக்காரு.
அருமையாக தூக்கி ஆடப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே செட்டு இருக்காரு சப்ஸ்டிட் ஃபீல்டரா. சென்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன்னுக்கு வாய்ப்பா, நல்ல keeping effort.
இல்லை, அங்கு ஒரு சிறு தடுமாற்றம்.
Single.
நடுவரின்
Next one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை நேருக்கு நேர் போயிருக்கு.
அருமையாக ஆடப்பட்ட பந்து One bounce four.
அங்கே பிரசாந்த் ஸ்டாப் பண்ண முடியலங்க, பவுண்டரி போயிடுச்சுங்க. One more boundary. இந்த முறை நேருக்கு நேர் ஃபீல்டர் தலையை தாண்டி போயிருக்கு ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடுறாங்க கவர்ஸில்.
அருமையாக ஆடப்பட்ட பந்து நான்காகுமா?
பவர் பிளே அதன் காரணமாக எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லையோ அங்கெல்லாம் தெளிவாக அடிக்கிருக்காங்கன்னு சொல்லலாம் ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸும்.
நான்கு. நல்லதொரு
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். நல்ல கீப்பிங்கை போட்டுங்க. இங்கே ராஜ் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. விக்கெட்டுக்கு வாய்ப்பா இல்லைங்க, சேஃபாக உள்ளே வந்துட்டார். Single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஒரு ஸ்லோயர் நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
நல்லதொரு அடி கேட்ச்.
ஒரு ஸ்லோயர் போட்டு ஏமாத்திட்டான்னு சொல்லலாம் பேட்ஸ்மேனை.
கேட்ச் என்ற முறையிலே தனது விக்கெட்டை பேக் வெளியே செல்கிறார் குமரேசன் அவர்கள்.
விக்கெட்டோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அத்துடன் ஓவர்கள் கல்விராஜன் விடுதி அணியினர்
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க கலையராஜன் விடுதி. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு.
வருகின்றது.
தேர்ட் ஓவர் பட போலீஸ் கார்த்தி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு wide, first one ரீபால். ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க.
ஆத்தி என்னடா அடி இது? அண்ணா சிலைக்கு பெற்றது.
செம்ம ஹைட்டு டிஸ்டன்ஸும் இருக்குங்க. இங்கே தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு குட்டி பேட்லேருந்து.
பாலோட செகண்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, பேக்கப் கரெக்டாக போயிட்டாரு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி. அது விரைவாக போடப்பட்ட பந்து கார்த்திக் அவர்களால்
ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஆஸ்டாருங்க இங்கே பிஹைண்ட் ஸ்டம்பில்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள்.
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது ஆறு, ரெண்டு ஆறுமே குட்டி பேட்டில் இருந்து அடி அடிச்சிருக்காரு.
அந்த பேட்ஸ்மேன் பேர் என்ன? பிரசன்னா.
நெக்ஸ்ட் ஒன்
மீண்டும் ஒரு நல்ல மது மட்டை பணி.
அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்தார், ஆனால் கையிலே வச்சிட்டாருங்க.
அது விரைவாக
சிங்கிள். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் வந்தால் கார்த்தி, அவர் மீட் பண்ணுற first one Karthi to Karthi. Slower வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு, நல்லா கீப்பிங்குங்க கரும்புக்குடி கார்த்தி.
நல்லது ஒரு மட்டை வீச்சு பணி. ரன்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை. நல்ல ஒரு பந்து வீச்சு பணியும் கூட.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, எக்ஸலண்ட் டெலிவரி, லெக் கட்டர்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு பணி. கல்விராஜன் விடுதி அணியினர் மூன்று ஓவர்கள் முடிவற்ற நிலையிலே
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க கலையராஜன் விடுதி. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் குணா.
நல்லது ஒரு அடி.
ஃபர்ஸ்ட் பாலே தர எடுத்துறையா கேப்பில் போயிருக்கு.
எங்க போயிட்டு இருக்குங்க? உருண்டு உருண்டு போயிட்டு இருக்குங்க.
ராஜ் விரட்டி வந்தால் மட்டும்தான் ஃபீல்டர் அந்த எண்ணில்.
என்னங்க புடிங்க. ஆ தூக்கிட்டார்.
அதில் ஸ்டாப், ரெண்டு ரன்.
அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
செகண்ட் ஒன்
அடிசாரியா அடிசாரியா போயிட்டு இருக்கீங்க போயிட்டு இருக்கீங்க போயிட்டு இருக்கீங்க புடிசாரியா.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க அங்கே ராஜ்.
நல்ல கேட்ச் ராஜா அவர்கள்.
நல்ல டேக்கன், ரன்னிங்லேயே வந்து கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறந்த ஒரு கேட்ச் ராஜா அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் இது வரைக்கும் நல்லா அண்ணா குணா அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
நல்ல ஒரு தடுப்பு பணி ராஜா அவர்கள். பந்து வீச்சு பணியும் கூட குணா.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஹிட்மேன் காமேஷ், செலிபிரிட்டி காமேஷ்.
சிறந்த முறையிலே லாங்கான் திசையில் அடிக்கப்பட்ட பந்து சிறந்த முறையில் ஓடி எடுக்கப்பட்டு என்ன செய்வார் என்று பார்ப்போம்.
நேருக்கு நேர் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
ஏங்க அடிச்சாருங்க போச்சுங்க.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே ஆறு.
ஏய் தம்பி ரவிவர்மா, ரவிவர்மானா யாரு? அது தர்ஷித் தனியா போய் உடங்க அந்த மாட்டை அந்த பந்தை எடுத்துருவோம்.
சூப்பரான ஆறு இங்கே கார்த்தி பேட்டில் இருந்து.
மாடு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நல்ல டேக்கானா பிடிச்சாருங்க கார்த்திக், பாஸாக போச்சு.
எங்கங்க போச்சு கேச்சா? நடுவர் விக்கெட்.
ஸோ போன பால் ஆறு அடிச்ச பேட்ஸ்மேன் அடுத்த பால்ல விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஏங்க பந்து போட்டதும் தெரியல, அடிச்சதும் தெரியல, புடிச்சதும் தெரியல.
நல்லா கம்பேக், நல்லா ரிவெஞ்ச் ஃப்ரம் குணால். நீ பேட்ஸ்மேனா எங்க அஜய்
அடே அப்பா, முடிகள் திசையில மடக்கி அடிக்கப்பட்ட பந்து சிட்டு அவர்கள் என்ன செய்வார் பார்ப்போம்.
மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா அங்கே சிட்டு ஃபீல்டர்.
அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட நடுவர்கள் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சூப்பரான த்ரோ, விக்கெட்டுக்கான ஒரு அப்பல், not out தான் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சிங்கிளோட இங்கே நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. போட்ட நாலு ஓவர்லேயே ஒரு சிக்கனமான ஓவர் அப்படின்னு சொல்லலாம் இங்கே குணால் கையில இருந்து.
முப்பத்தி ரெண்டு ஓவர் நிறைவுக்கு வருகின்றது.
ஃபிஃப்த் ஓவர் போட கடுக்கு கடு கார்த்தி உடம்பு லைனில் வந்திருக்காரு. ரெண்டு ஓட மாட்டாங்க, டாட் பாலாக தான் மாறும். டாட் பால்.
நல்லது ஒரு முறையிலே போடப்பட்ட
பாலோட செகண்ட் ஒன் விரட்டி போய் அடிச்சிட்டாருங்க.
நல்லது ஒரு மட்டை வீச்சு பணியும் கூட.
பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கேப்பில் போயிடுச்சு, ஒரு பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள்.
தேர்ட் ஒன் நல்லா கீப்பிங் தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்ட டாட் பால்.
ஏங்க
பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு.
நல்லதொரு அடி, நல்ல ஒரு கேட்ச் குரு அவர்கள்.
பின்னாடி இந்த குரு நல்ல டேக்கன்.
நல்லதொரு தடுப்பு பணி அவரது இட.
அஜயோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலகங்கா. ஃபர்ஸ்ட் பாலே விரட்டி அடிச்சிருக்காரு.
ஏங்க இவர் முதல்ல அடிச்ச மாதிரி திருப்பி அடிக்கிறாங்க.
சான்ஸ் ஃபார் அங்கே பகவதி இருக்காரு ஃபீல்டர். ஒன்று ரெண்டாவது ரன்னு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஓட்டாங்க இங்கே பாஸா.
அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ரெண்டு ஓட்டங்கள்.
நல்லா த்ரோ,
நல்லதொரு
Next one சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால், டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நல்லதொரு தடுப்பு பணி, அங்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
போன ஓவர் குணால தொடர்ந்து இந்த ஓவரும் போலீஸ் கார்த்தி நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
அத்துடன் ஓவர்கள் நிறைவு.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. சாரி, அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி அஞ்சு. ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்கிற லாஸ்ட் ஓவர் குணால் அவருக்கு தான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னா முன்னாடி போட்ட ஓவர் அவரோட ஓவர்லேருந்து தான் இங்கே மேட்ச் சேஞ்ச் ஆச்சு. ஸ்கோர் ஃப்ளோ கம்மியாகி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க, மறிச்சுங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். போயிடுச்சு ஆறு.
என்னங்க அடி இது, டவருக்கு போயிருச்சுங்க.
முதல் பந்திலே ஆறு. இங்கே காமேஷ் பேட்ல இருந்து அடிச்சிருக்காரு.
முறையான அடிங்க.
செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி, தடுப்பு பணியும் கூட குரு அவர்கள் அகல.
வெள்ளைக்கு வந்த காரணத்தினால. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் இதுவும் அடிச்சாருங்க.
ஏ அப்பா
கேப்பில் தான் போயிருக்கு. கண்டிப்பாக தாண்டி போயிடும் ஒரு பவுண்ட்ரி.
இருக்காங்க ஆளு கொஞ்சம் கொலைக்கு போட்டு பந்து எடுங்க டக்குன்னு.
முதல் பந்து ஆறு, ரெண்டாவது பால் பவுண்ட்ரின்னு கடைசி ஓவரை டேக் அவுட் பண்ணியிருக்காரு இங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்டு நான்கு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் குத்திருக்கு.
நல்லதொரு அடி, நல்லதொரு பிடியும் கூட.
டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும்.
ரனோட்டா இல்லைங்க, சஸ்பெண்டா ஈஸியா கொடுத்துட்டாங்க.
அடிக்கலைங்க. அங்கே பவுலரும் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. இங்கே ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுறாங்களா?
ரெண்டு ஓடுங்க, ரெண்டு ஓடுங்க, பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க.
கீப்பர் ரெண்டுக்கு தான் அடிக்கணும்.
நல்லதொரு தடுப்பு பணி, நல்லதொரு
சாக்ரிஃபைஸ் விக்கெட். பால் அங்காட விக்கெட் பறி போயிருக்கு.
ரன்னையும் கூட.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் த தெளிவாக மீட் ஆயிருக்கா.
ஏங்க தூக்கி அடிச்சாருங்க.
கேட்சுக்கு வாய்ப்பா பிரசாந்த்
ஐயோ ஆயா பிடிச்சிட்டாரா? போயிருச்சு. குச்சி கிச்சியெல்லாம் தட்டி விட்டாரு அவர்.
வெளில போயிடுச்சுங்க.
ஆறு.
ஆறு போயிடுச்சு.
நல்ல ஒரு அடிங்க.
இங்கே காமேஷ் பேட்லேருந்து வர ஒன் மோர் சிக்ஸ் இங்கே பதிவு பண்ணுறாரு.
சங்கரன் அணியில சிறப்பான ஒரு மட்டை வச்சு பண்ணிங்க. அவர் தான் காமேஷ் சிறப்பா அடிக்கிறாரு. முறையா அடிக்கிறாருனே, வெறியா அடிக்கிறாரு.
பாலோட next one
திரும்பி அடிச்சாருனே, பிடிப்பாரா விடுவாரா?
full toss ball நான் செகர் காலுக்குள்ளே பூந்து போயிருக்கு.
பிடிச்சாருங்க. ஒன்னா ரெண்டா? ஏ ஆயா ஓட்டாங்க.
பவுலர் பிடிக்கல விட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
ரெண்டு மூணா? உனக்கு உனக்கு என்ன எடுக்கல. ராணா அது ஓடிட்டு திரும்ப போயிட்டு இருக்காரு.
அங்கே விக்கெட்டுங்க.
ஆஹ் ரெண்டு ரெண்டு ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டா நல்லா போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி பகவதி அவர்கள்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
தடுப்பு பணி என் மாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கார்த்தி அவர்கள் காப்பாளர், சிறந்த காப்பாளர்.
இந்த பால் ஒரு சிங்கிள் சிங்கிளோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
எங்களின்
எண்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க கலியராஜன் விடுதி. எண்பத்தி ஏழு டார்கெட். ஸோ பெரிய டார்கெட்டை இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் இங்கே. ஸோ பெரிய டார்கெட்டு சேஸ் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அஜய், ஹோனி பேட்ஸ் பண்ணால் சைக்கிளில் கார்த்தி.
நடந்து முடிந்த நாணய சுட்டுதல் விழாவில் தென்னமநாடு அணியினர்.
திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் Magical delivery dot ball. பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்லதொரு தடுப்பு பணி அங்கு முறை சென்று தடுமாற்றம்
அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பா. பின்னாடி பேக்கப் தெளிவானார். காலில் ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து அடித்து பார்த்தாரு.
ரன் எடுக்க
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் முன்னாடியே இழுத்து போட்டார். Well ball one more dot பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே அஜய்.
நல்லதொரு பந்து வீச்சு டாட் பால் மீண்டும்
பாலோட fifth one one more dot ball எக்ஸலண்டாக போட்டிருக்காரு dot ball.
மீண்டும் மீண்டும் டாட் பாலாக
Last one more ball support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு, சான்ஸ் ஃபார்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
ஆறு.
சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி.
ஒரு ஆறு ஆறோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்து
அத்துடன் ஓவர்
இருக்கு. அந்த ஆறு மட்டும்தான் இந்த ஓவரில் ரன்னாக இருந்திருக்கு.
ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில்
செகண்ட் ஓவர் போடா எங்கள் பாலகங்கா சைக்கிள் பிரசாந்த் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
ஆஹா தூரம் அடிச்சாரு, கேட்ச பிடிச்சாரு, விக்கெட்.
செம்ம ஹைட்டு, ஃபீல்டை விரட்டி போனால் தான் கேட்ச் பிடிக்க வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் நல்லா டேக் அண்ட் போஸ்டாருங்க. முதல் பந்திலே பாலகங்கா விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த மேட்சை. ஒன் ஓவர் பேட்ஸ்மேனா எங்கள் குணால். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, உடம்புல பட்டு தான் போணுச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி, தடுப்பு பணியும் கூட.
ஃபாஸ்ட்டாக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அடித்து பார்த்துருக்காங்க.
ரன் இல்ல, சிறந்ததொரு
சிங்கிள். தேர்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. பாலை கரெக்டாக பிடிக்கணும், இல்லை பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும்.
நல்லதொரு கட் செய்யப்பட்ட பந்து சவுந்தர் அவர்கள் சிறந்த ஒரு தடுப்பு முறை.
சூப்பர் ஸ்டாப்புங்க இங்கே சுதார் சாரி சவுந்தர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பில் போட்டாருங்க. ஒன் மோர் விக்கெட், ரெண்டாவது விக்கெட் எடுக்கிறாரு இங்கே பாலகங்கா.
ஏங்க நல்லதொரு பந்து வீச்சு பணிங்க.
நீ பேட்ஸ்மேனா இங்கே குரு ஸ்டம்பில் போட்டாருங்க. லெக் கட்டார், வெள்ளை குத்தி உள்ள திருப்பிட்டாரு.
பாலகங்கா ஜெயிச்சிட்டாருங்க.
ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். குரு ஒய்டு நினச்சி விலகிட்டாரு.
கோல் என்ற முறையிலே தனது விக்கெட்டை பறி கொடுத்து வெளியே செல்கிறார் குரு அவர்கள்.
ஒன் மோர் விக்கெட். இந்த ஓவரில் மூணாவது விக்கெட் எடுக்கிறாரு இங்கே பாலகங்கா. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே ராஜ். கார்த்தி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் பிடிச்சிருந்தா கார்த்தி விக்கெட்டாக இருந்திருக்கும்.
ஏங்க நேருக்கு நேர் பலார்னு அடிச்சாருங்க, அவர் பலார்னு பிடிச்சாருங்க.
லாங் ஆப்பில் ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர். சிங்கிள்.
ஒரு ரன் வேகமா ஓடி எடுக்கப்பட்ட பாண்டியன் மெமோரியல் அணியினர்.
ரெண்டு ஓவருக்கு ஒன்பது. ரெண்டு பவர் பிளேயும் நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு பவுலர் சேர்ந்து. தேர்ட் ஓவர் போட்டா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டா அஜய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறந்தது ஒரு பந்து வீச்சு பணி, மட்டை வீச்சு பணியும் கூட லாங் ஆஃப் திசையிலே பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா stop fielder. Single. Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி கேட்சா குமரேஷ் அவர்கள்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, நல்லா டேக் ஆனாங்க குமரேசன்.
நல்லது ஒரு கேட்ச்.
விக்கெட்டை இழக்கிறாரு எங்கள் கார்த்திக்.
அவர் கையில பந்து விழுகிறதும்
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா போலீஸ் கார்த்திக். ஸ்லோயர் வேரியேஷன் சரியாக கனெக்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையிலே அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ரகு. சிங்கிள்.
நல்லதொரு தடுப்பு பணி ரகுநாத் அவர்கள்.
Next one up to yorking length செம்ம பேஸாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
சிறப்பாக போடப்பட்ட பந்து கால் காப்பிலே பட்டு அது விரைவாக ரன்களிலும் இல்லை.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. பின்னாடி கரெக்டாக backup dot ball.
நல்லது
Next one திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி அஜய் அவர்கள்.
Dot ball. Next one
நல்லதொரு அடி இந்த விக்கெட் திசையில மடக்கி அடித்தார்.
ஒரு மாதிரி ஹெலிகாப்டர் மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே ஆறு.
கோவிந்தன் கொள்ளையை நோக்கி சென்றது. ஆறு ஓட்டங்கள். நல்லதொரு அடி ராஜ் அவர்களிலிருந்து சிறப்பானதொரு
ராஜ் பதிவு பண்ணுற முதல் ஆறு இங்கே.
மூணு ஓவருக்கு பதினேழு. நாலாவதோட ஃபர்ஸ்ட் பால் பவுலரே போஸ்டாருங்க, டாட் பால். அவரோட second one chance for Ranjith பங்கு விக்கெட் எடுக்கிறாருன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு, பிடிச்சிட்டாருங்க.
நல்லது ஒரு அடி. என்ன வந்து பார்ப்போம். நான் தான் முதல்ல சொன்னேன்ல, அவற்றெல்லாம் போனா வெளியில போகும், கைக்கெல்லாம் போனா விட மாட்டான் அவ்வளோ சீக்கிரம்.
நல்லா டேக் அண்ட் ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க. ஒன் மோர் கேட்சை பிடிக்கிறாரு குமரேசன். கிருஷ்ணி பேட்ஸ்மனா எங்கள் கரம்பக்குடி கார்த்தி. விக்கெட்டுக்கான ஒரு appeal, dot ball.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
Next one wicket. Next பேட்ஸ்மனா எங்கள் Bhagavathi, dot ball.
சிறப்பாக
Next one one more dot ball. தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
பேக் டு பேக் டாட் பாலோட இந்த ஓவரும் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ரன்களை கொடுக்க வாய்ப்பில்லை. அத்துடன் ஓவர் புள்ளிகளை பெற்றுள்ளனர் பாண்டியன் மெமோரியல் அணியினர்.
நாலு ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் காமேஷ். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஹா, நல்லா அடிச்ச கிளப்புனார் ஒரு கிளப்பு, மாட்டு பந்தைக்கே கிளப்பிட்டார்.
சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா போயிடுச்சுங்க. ஆறு ஹெலிகாப்டரில் இங்கே அடிக்கிறாரு.
நல்லது ஒரு அடி ராஜ் அவர்களின் மட்டையிலிருந்து.
நேருக்கு நேர் சூப்பர்.
பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் லெக் கட்டை நல்லா போட்டிருக்காரு.
நல்லது ஒரு பந்து வீச்சு பணி.
டாட் பால்.
ரன்களையும் எடுக்க
பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கட் பண்ணியிருக்காரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து நல்ல ஒரு மட்டை வீசப்படுகிற நல்ல ஒரு காப்பாளர் பணி.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரன் ஓடல. அங்கே டேரக்ட் கிட்டா அங்கே ஓடலை. Dot ball. Next one again ஒரு ஃப்ளிக்கு போயிருச்சுங்க.
திரும்ப ஒரு கலப்பு கலப்புனாரு, போய் நம்மளுக்கு போயிடுச்சு.
இங்கே மூணாவது ஆறை பதிவு பண்ணுறாரு. மூணு ஆறுமே இங்கே ஃப்ளிக்கில் கொண்டு வந்திருக்கான்னு சொல்லலாம் Raj.
Next one. Again ஒரு.
Next one short bounce attack, chance for
நடுவர்கள் கவனத்திற்கு one bounce.
one bounce கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் விழுகும்.
உயர தூக்கி அடித்தார், என்னவென்று பார்ப்போம்.
ஒரு ரன் ஓடிடுவாங்க. ஒன்னோட ஸ்டாப் ஆவாங்க.
அது விரைவாக பாண்டியன் மெமோரியல் அணியினர்.
அஞ்சு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க பாண்டியன் மெமோரியல். மேட்சுக்கான லாஸ்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சாருங்க.
நல்ல ஒரு அடி, நேருக்கு நேரம் அடிச்சாரு, முறையா அடிச்சாரு, சிறப்பா அடிச்சாரு.
இங்க ராஜ் பேட்லேருந்து அனதர் ஒன்று ஹியூஜ்னு நினைக்கிறேன். எஸ், ரொம்ப தூரத்துக்கு போய் விழுந்திருக்கு.
ஆறு ஓட்டங்கள்
ஒரு எண்பது எண்பத்தஞ்சு மீட்டர் போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம் இந்த சிக்ஸ் இங்க ராஜ் பேட்ல இருந்து.
மீதம் உள் இலக்காகும்.
செகண்ட் ஒன் இந்த முறை ஹைட்டு போயிருக்கு.
ஏங்க திரும்ப அடிச்சாருங்க, கேட்டா
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடுறாங்களா? மூணு ஃபீல்டர் ஒன்று கூடி ரகு கேட்சை பிடிச்சிட்டாரு.
பிடிச்சிட்டார். கேட்ச், விக்கெட்.
சுமார் இந்த பக்கமாக ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எங்கள் ராஜ் பேட்ல இருந்து well played but a hard luck.
தற்போது தனது விக்கெட்டினை இழப்பு.
Next one up to yorker single.
நல்லது ஒரு அடி, நான்காவது திசையிலே அடித்தார்.
Next one again ஒரு சிங்கிள், பேக் டு பேக் ரெண்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு சிங்கிளான்னு பார்த்தா நோ சொல்லிட்டார் Bhagavathi.
லாங் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து
Dot ball. Next one wicket.
நல்லதொரு காப்பாளர் பணி கார்த்திக் அவர்கள்.
So இதோட இந்த மேட்ச் முடிவுக்கு வருது. முதல் அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க கலியராஜன் விடுதி.